பாலஸ்தீனம் உலகத்தினுடைய வரைபடத்தில் நாங்கள் இருக்க விட மாட்டோம். எவ்வளவு போராட்டங்கள் போர்கள் வந்திருந்தாலும் இந்தியா தன்னுடைய இறையாண்மையிலிருந்து விலகவில்லை. குழந்தைகளை ஈவு இரக்கமின்றி கொலை செய்யப்படுகிறார்கள். இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் நோபல் பரிசு கிடைக்கும் என்று ட்ரம்ப் எதிர்பார்க்கிறார். ஒரு சமூகத்தை, ஒரு இனத்தை எப்படி நசுக்கப்படுகிறது, அது இஸ்ரேலுடைய தொடர்ச்சியாக இந்தியாவில் ஊடுருவுமா என்ற கேள்வியும் எழுகிறது. நோபல் பரிசு பெறுவதற்காக போர் நிறுத்தம். இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் நோபல் பரிசு அறிவிக்கப் போகிறார்கள். அமெரிக்க ஏகாதிபத்திய நாடுகள் எல்லாம் இதில் ஏன் இவ்வளவு மும்முரமாக இருக்கின்றன? எதற்காக ஹமாஸ் தோழர்களை மிரட்டி உடன்படிக்கைக்கு வர வைக்கிறார்கள் என்ற கேள்வி எல்லாம் எழுகிறது. ஆனால் மகாத்மா காந்தியடிகளும் நேரு அவர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை ஏற்படும் பொழுது மிகவும் தெளிவாக சொன்னார்கள். பிரிட்டிஷ் நிலம் எப்படி பிரிட்டிஷ்காரருக்கு சொந்தமோ, பிரெஞ்சு நிலம் எப்படி பிரெஞ்சுக்காரருக்கு சொந்தமோ, பாலஸ்தீன நிலம் பாலஸ்தீனர்களுக்கு சொந்தம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில பதிவுகளை செய்திருக்கிறார்கள். ஆனால் காலப்போக்கில் எவ்வளவு போராட்டங்கள் போர்கள் வந்திருந்தாலும் இந்தியா தன்னுடைய இறையாண்மையிலிருந்து விலகவில்லை. எல்லோரும் பாலஸ்தீனம் யாஷர் அராபத் முதல் கொண்டு இன்று வரை வெளியுறவு கொள்கையில் மிகவும் தெளிவாக இருந்தது. ஆனால் கடந்த பத்தாண்டுகளாக ஒரு மிகப்பெரிய தடுமாற்றம், வெளியுறவு கொள்கை தோல்வி, லட்சக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள், குழந்தைகளை ஈவு இரக்கமின்றி கொலை செய்யப்படுகிறார்கள். ஐநாவின் தூதுவர்கள் உணவுப் பொருட்களை எடுத்து போனால் அந்த ஐநா தூதுவர்களையும் தாக்குகின்ற அபாயம் அங்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆளில்லா விமானங்களிலே தாக்குதல். இங்கே ஐநா சபை என்னென்ன வழிகாட்டுதல்கள் சொல்லுகிறதோ அந்த வழிகாட்டுதலை எல்லாம் மீறி எங்களுடைய நோக்கம் பாலஸ்தீனர்களை அழிப்பது, அந்த மண்ணை கைப்பற்றுவது என்று பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் தீவிரமாக அந்த போரிலே இறங்கியிருக்கிறார். அவர் கூக்குரல் இடுவதெல்லாம் பாலஸ்தீனம் உலகத்தினுடைய வரைபடத்தில் நாங்கள் இருக்க விடமாட்டோம், முற்றிலுமாக அழிப்போம் என்று அத்துமீறி அங்கே போர் புரிகிறார்கள். எப்பவுமே இந்தியாவிலிருந்து ஒரு முதல் குரல் ஐநா சபையில ஒலிக்கும், மக்கள் மன்றத்தில் ஒலிக்கும்.
மகாத்மா காந்தியடிகள் முதல் இன்று வரை அந்த குரல் இருக்கிறது என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பத்தாண்டுகளாக அந்த குரல் இல்லை. வெளியுறவு கொள்கையில் ஒரு மிகப்பெரிய தோல்வி. குழந்தைகளையும் பாலஸ்தீன மக்களையும் கொன்று குவித்த அந்த ஆயுதங்களில் இருந்து புகைப்படத்தை வெளியிடுகிறார்கள். அதில் மேட் இன் இந்தியா என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது யாருடைய கம்பெனி? எம்ஐஎல் என்ற ஒரு நிறுவனம் இருக்கிறது. இந்த எம்ஐஎல் என்ற நிறுவனம் adani க்கு சொந்தமான கம்பெனி என்று பத்திரிகைகள் எழுதுகின்றன. ஆனால் இந்த எம்ஐஎல் நிறுவனத்திலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிறது ராணுவ தளவாடங்கள். அதை israel பயன்படுத்துகிறது, பாலஸ்தீனர்களை அழிக்கிறது. அப்ப மகாத்மா காந்திகள் கண்ட கனவு, அவருடைய கொள்கை, கோட்பாடு, இதையெல்லாம் இன்றைய ஒன்றிய அரசு தகர்த்து எறிந்து கொண்டிருக்கிறது. நியாயமாக ஜனநாயகத்தின் அடிப்படையில் பாலஸ்தீன மக்கள் பக்கம் நாம் நிற்க போகிறோமா, இல்லை பெஞ்சமின் நெதன்யாகு பக்கம் நிற்க போகிறோமா என்ற கேள்வி எழும்பொழுது நேரடியான குரல் ஒன்றிய அரசிடம் இல்லை. உலக நாடுகளெல்லாம் நிரூபித்த பிறகு அன்னை சோனியா காந்தி கடந்த மாதம் ஒரு மிகப்பெரிய கட்டுரை எழுதினார், பாலஸ்தீனத்துடைய வரலாறை. இந்தியாவுடைய நிலைப்பாடு பாலஸ்தீனத்தில் என்ன என்பதை விளக்கமாக எழுதியிருந்தார்கள். இப்பொழுது கொஞ்சம் தடுமாற்றம், ஒரு குரல் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இருப்பது போல் இருக்கிறது, ஆனால் உண்மையாக இல்லை. இந்தியாவிலிருந்து ஆயுதங்கள் ஏற்றுமதி செய்யக்கூடாது, இந்திய அரசு தன்னுடைய இறையாண்மையை பாதுகாக்க வேண்டும், பாலஸ்தீன மக்கள் பக்கம் நாம் இருக்க வேண்டும். இதுதான் மகாத்மா காந்தியருடைய கனவு, இதுதான் ஒன்றிய அரசுடைய தீர்மானமாக இருக்க வேண்டும். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இப்பொழுது போர் நிறுத்தம் என்று அறிவித்திருக்கிறார்களே, எதற்காக இந்த போர் நிறுத்தம்? இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் நோபல் பரிசு கிடைக்கும் என்று ட்ரம்ப் எதிர்பார்க்கிறார். அவரே சொல்லுகிறார், நான் மூன்று நான்கு போர்களை நிறுத்தி இருக்கிறேன், பாலஸ்தீன போரையும் நிறுத்துவேன், ஆகவே நான் தகுதியானவன் நோபல் பரிசு பெறுவதற்கு என்று சொல்லுகிறார். ஆனால் எங்களுக்கு கிடைத்த தகவல் வரை அதற்கு வாய்ப்பில்லை என்று சொல்லுகிறார்கள். வாய்ப்பில்லை என்றால் மீண்டும் அந்த போர் தொடருமா என்ற அபாயம் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இந்த காலத்தின் கட்டாயத்தில் தான் நம்முடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்தியா கூட்டணியுள்ள தலைவர்களை ஒருங்கிணைத்து இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்த தோழர் சண்முகம் அவர்களுக்கும் அவருடைய தோழர்களுக்கும் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர் பெருமக்களுக்கும் congress பேரியக்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது இயக்கம் என்று இங்கே சொல்லியிருக்கிறார் ஆசிரியர் அவர்களும் முதலமைச்சர் அவர்களும். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தோடு நாம் முடித்து விடாமல் இதை ஒரு மாபெரும் இயக்கமாக இந்தியாவில் ஒன்றிய அரசிடமிருந்து குரல் வருகிறதோ இல்லையோ, தமிழ்நாட்டு மக்களுடைய சார்பாக தலைவர் பெருமக்கள் குரல் கொடுக்கிறார்கள் என்று இந்த குரல் ஐநா சபையில் கேட்கும் வரை நாம் இந்த போராட்டத்தை தொடருவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.